Hi, welcome to my channel moments with Manisha. என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போடுற டிஷ்ஷஸ் அண்ட் என்னோட வீடியோஸ் எல்லாம் உடனே உங்களால் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னோட ஸ்டைலில் குடல் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போமா? வாங்க. அதுக்கு நம்ம சுடுதண்ணி வந்து எவ்வளோ குடல் வச்சுருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சுடுதண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்துகிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கின குடல் எல்லாத்தையுமே வந்து இந்த சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு சுடுதண்ணி வந்து கொதிக்கலை, அதனால நான் கொஞ்ச நேரம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நல்லா கொதிச்சு வரையுமே நம்ம இந்த குடலை வந்து நம்ம போட்டுடணும். ஸோ ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டா ஈஸியாக வந்து இந்த மாதிரி மேலே இருக்க ஸ்கின் எல்லாமே கையிலே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இல்லை நம்ம கொஞ்ச நேரம் நம்ம அந்த சூடோடு எடுத்தால் தான் நம்ம இந்த குடலை வந்து எடுக்க முடியும். கொஞ்சம் ஆறிடுச்சுனாலும் திரும்ப அந்த ஸ்கின் அதோட ஒட்டிக்கும். நம்ம திரும்ப கத்தியை வச்சு சுரண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவு சூடுலேயே வந்து நம்ம இந்த குடலை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த டியூப் மாதிரி இருக்க எல்லாமே நம்ம பைப்பை திறந்து விட்டு அந்த டியூப்பை வந்து அதுக்கு நேராக வச்சாலே அந்த டியூப்குள்ளே இருக்க எல்லா அழுக்குமே வந்து அதிலே நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ நல்லா இந்த மாதிரி எடுத்தோன்னா அதுக்குள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே நல்லா க்ளீன் ஆகி ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி இழுத்தா ஃபுல்லாக வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் என்ன, நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியால் அதை கட் பண்ணவே முடியாது. ஸோ பெரிய கத்தியாக இருக்குது அப்படின்னா நமக்கு கட் பண்ணி நமக்கு கடையிலே கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் அந்தளவு இருக்காதனால நான் அருவாமனையிலே கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ திரும்ப நான் என்ன பண்ணேன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அந்த தண்ணியிலே கொஞ்சம் ஒரு ரொம்ப சுடு தண்ணி இல்லை, கொதிக்கிற அளவு லைட்டாக மிதமான சூட்டில் நான் திரும்ப வந்து இந்த குடலை போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் ஆயிரும். நான் இதுக்கு என்னென்ன மசாலா அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன்னா கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம் எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் நான் இதுக்கு அரைக்கிறதுக்கான தேவை பொருளே நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நான் கடலெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஸோ கடலெண்ணெய் எடுத்துகிட்டு நான் இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, வதக்கிறதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹோல் ஸ்பைசஸ் எடுத்திருக்கேன். அதோட நான் காஞ்ச மிளகா வந்து 2 எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா எடுத்துக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம மிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் என்னென்ன இருக்கோ பட்டை, கிராம்பு அண்ட் இந்த இலை எல்லாமே எடுத்துக்கோங்க. அன்னாச்சிப்பூ எல்லாமே எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோம். நான் இதில் வந்து சாரி ஏலக்காய் போட மறந்துட்டேன். நீங்கள் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் வந்து கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் வதங்கின உடனே நான் ஆனியன் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் ரொம்ப வந்து செவக்கிற அளவு வதக்க வேணாம். ஓரளவு வதங்கின பிறகு இந்த குடலையும் நான் ஆட் பண்ணிட்டேன். நான் எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப நேரம் ஆனியனை வதக்க மாட்டேன். ஸோ கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம அந்த குடலையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இது கூட வந்து நம்ம தேவையான அளவு, அப்போ தான் வந்து ஸ்மெல் இருக்காது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து மஞ்சத்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே கழுவுறப்போ இருக்குது, அதனால தான் மஞ்சத்தூள் போட்டேன், ஸ்மெல் எதுவும் வர வேணான்றக்காண்டி. ஸோ இதில் நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிட்டிங்கன்னா ஸ்மெல் எதுவுமே இருக்காது. ஆக்சுவலாக நம்ம நல்லாவே க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ ஸ்மெல் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. நான் இப்போ வந்து மஞ்சத்தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணி நல்லா அந்த குடல் கூட எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வதக்கி விட்றப்ப குடல் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறது வந்து இந்த கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வதக்குறப்பவே வந்து அந்த மஞ்சத்தூளோட வதக்குறப்பவே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வதக்கிட்டே இருந்தோம்னாலே நமக்கு அப்படியே ட்ரையாக அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் வத்துற மாதிரி தெரியும். இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா வந்து வலுவலுன்னு அரைச்சிக்கணும், இல்லைன்னா அந்த கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா நான் தேங்காய், சீரகம், இஞ்சி, பூண்டு ஆட் பண்ணியிருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, அது வந்து ஒரு 2.25 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து இது 1 கிலோ இருந்திருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் 2.25 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து நான் காஷ்மீரி மிளகாத்தூள் அந்த கலருக்காண்டி வந்து 1 ஸ்பூன் வந்து அந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து 3 ஸ்பூன் உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 3 ஸ்பூன் கூட தாராளமாக சேர்க்கலாம். நான் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் 2.25 ஸ்பூன் தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த தேங்காய், அந்த இஞ்சி பூண்டு, அந்த ரா ஸ்மெல் வந்து அப்போ தான் நல்லா போகும். நல்லா அந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அதுவே ஒரு நல்லா கெட்டியாக கிடைக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, குக்கரில் வேக வைக்கணும்னா நல்லா வெந்து வர வேண்டியதுக்காக தேவையான அளவு தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த டம்ளரையும் நீங்கள் பாருங்கள், அந்த அளவு தண்ணிக்கு வந்து நான் 2 கப் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்களும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் உப்பு எவ்வளோ இருக்குது என்னென்னு, எல்லாமே கரெக்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ வெந்த பிறகு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போட்டுக்கலான்னு தான் நான் போடலை. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 8 விசில், என்னோடய குக்கருக்கு வந்து 8 விசில் விட்டோன்னா குடல் குழம்பு ரெடி. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி குடல் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ நம்ம ஃபங்க்ஷன்லலாம் சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. Bye friends.